கம்பு அவல் வச்சு உப்புமா எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பார்ப்போம். அதில் நிறைய புரதச்சத்து, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. லேடிஸுக்கு ரொம்ப இது தேவைப்படுது. லேடிஸ்க்கு அதிகமாக கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிறதுனால எல்லோரும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. அதுமாரி இது வந்து சீக்கிரமாக அவலுங்கிறதுனால சீக்கிரமாக செரிமானம் ஆகிடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக ஊறிடும். அதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அதை உப்புமாவை செஞ்சு சாப்பிட்லாம். அது இனிப்பு போட்டும் சாப்பிட்லாம், காரம் போட்டும் சாப்பிட்லாம். நம்ம இனிப்பு செஞ்சு சாப்பிடணுன்னா அப்படியே இட்லி தட்டில் வச்சு ஊற வச்சுட்டு அலசிட்டு இட்லி தட்டில் வச்சு அவிச்சு அதில் சர்க்கரை தேங்காய் போட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் செய்ய போகிறது வந்து அவல் உப்புமா செய்ய போகிறேன். அது வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வெயிட் லாஸுக்கு ரொம்ப இதுவும் தேவையற்ற கொழுப்பையும் இது கரைக்குது. அதனால் இது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல இந்த அவலை எடுத்து நல்லா இது பாக்கெட்டில் வாங்கின அவல் சுத்தம் பண்ணது தான். அதனால் அதில் லைட்டாக தவிடு ஏதாவது இருக்கும். அதனால் நல்லா 3 வாட்டி நல்லா அலசிக்கிறோம். நல்லா கழுவி அலசிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதில் தவிடு மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதை நல்லா அலசிட்டோம்னா நம்ம ஊற வைக்கவே வேண்டாம். அப்படியே அலசிட்டு அந்த வடிகட்டியில் கொட்டினாலே அது வந்து ஊறிடும். அதுவே போதும் அதுக்கு. இப்போ நான் அதை வடிகட்டியில் கொட்டிட்டு அடுத்தது நான் கடாயை அடுப்பில் வச்சிடுறேன். கடாயை வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம விருப்பம் தான், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் உப்புமாவுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணையும் போட்டு கடுகு பொரியிற வரைக்கும் நல்லா போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் செவந்துட்டு இப்போ வந்து நான் வந்து வேர்க்கடலை போட்டுக்கிறேன். வேர்க்கடலை நம்ம ஆப்ஷனல் தான், முந்திரி வேணாலும் போட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம் தான். குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னா முந்திரி போட்டுக்கலாம். இப்போ நான் வெட்டி வச்ச வெங்காயமும் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி துருவலையும் அதில் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா ரொம்ப காரமாக இருக்குது, அதனால் நான் 2 போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தாப்புல காரம் போட்டுங்க. இப்போ வந்து நான் கருவேப்பிலை உப்பு தான் போட்டிருக்கேன், அதான் கலராக இருக்குது. உப்பு போட்டு நான் பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக உள்ள பட்டாணியை ஒரு வேக்காடு காமிச்சு எடுத்து இதில் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து கேரட் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு உப்பு வந்து நான் லைட்டாக தான் போட்டிருக்கேன். நம்ம அவலுக்கு தனியாக போடணும் உப்பு. இப்போ வந்து இந்த அவல் வந்து இப்போ ஊறிடுச்சு பாருங்கள். அப்படியே வடிகட்டி வச்சது நல்லா ஊறிட்டு இப்போ அதையும் எடுத்து அதில் கொட்டிக்கிறேன். வெங்காயம் லேசாக வதங்கினாலே போதும், நம்ம கண்ணாடி பதம் வந்தாலே போதும் வெங்காயம். இப்போ அது கூட கலரிட்டு இப்போ வந்து அவலுக்கு தேவையான உப்பு நம்ம கொஞ்சோண்டு போடணும். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுங்க. இது வந்து ரொம்ப உப்பு பிடிக்காது, அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க. காரம் அவங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. நான் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், அதையும் போட்டு எல்லாத்தையும் கலரிடுறேன்.
கிளறிட்டு இப்போ நான் வந்து ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 2 செகண்ட் மூடி வச்சோம்னா போதும். அது ஏற்கனவே ஊறினது தான், அவல் தானே, அதனால் வெந்துருச்சு பாருங்கள். ஈஸியாக வெந்துடும். அப்புறமா கொத்தமல்லி தூவிட்டு வேணா லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் கொத்தமல்லி தூவி தேங்காய் பூ மட்டும் போட்டு இறக்குறேன். லெமன் புழிஞ்சு தேங்காய் பூ வேணாங்கிறவங்க லெமன் புழிஞ்சிட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் பூ போட்டிருக்கேன். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே சாப்பிட்லாம். வெயிட் லாஸ்க்கு நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.